Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்தான் தமிழ்நாடு வெற்றி கழகத்தை இயக்குகிறார் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தோற்றம் இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா என் என்னை கொலை செய்ய சதி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்படியே ரெண்டு மூணு கார் அப்படி போச்சு, நாலஞ்சு பேர் பார்த்தாங்க, அப்படி கிராஸ் கிராஸ் பண்ணி போனாங்க, என் உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு நபர்கள் யார், எதற்காக அவரை போய் அச்சுறுத்த போகிறாங்க, என்ன என்ன அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆதவ் அர்ஜுனாவை பற்றி ஒரு சின்ன முன்னுரை கொடுத்துட்டு வந்தால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுனா எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர் பிரபல லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன். அவர் காதல் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு அவருக்கு ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரி ஒன்று வச்சு கொடுக்குறாங்க திருச்சியில். அதை பார்த்துக்குங்க சொல்லி அவர் விட்டுறாங்க. அதற்கு பிறகு அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் தனியாக செயல்பட ஆரம்பிக்கிறார். மார்ட்டின் ஃபேமிலியிலேருந்து தனியாக செயல்பட ஆரம்பிக்கிறார். அவருக்கு ஒரு அரசியல் ஆசை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து சில வேலைகளை செய்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வர்றாரு. அப்புறமா விசிகாவில் இருக்கிறாரு. விசிகாவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் விசிகா கூட ஏற்பட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள்ல, அது கருத்து வேறுபாடு என்ன, எம்பி சீட் கேட்டார். அவர் எம்பி சீட் கொடுக்கல அப்படிங்கும்போது அங்கேருந்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து வேற என்ன பண்ணலான் இருக்கப்ப தான் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு கட்சியில் விஜய் கட்சியில் போய் சேர்றாரு. இப்போ பேக்ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாதாரணமான குடும்பத்திலேருந்து வந்தவராக இருந்தாலும் கூட ஒரு மாமனார் அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயங்கள்ல ஒரு பொலிட்டி ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எந்த கட்சிக்கு போனாலும் அவர் தான் ஃபைனான்ஸ் சோர்ஸாக இருக்கிறார். அப்படிங்கும் போது தவெகவுக்கு இப்போதைக்கு ஃபைனான்ஸ் சோர்ஸாக அவர் தான் இருக்கிறார். அவர் தான் ஒரு பகிரங்கமான பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை காவல் நிலையத்தில் டி நகர் ஏசி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. என்னையும் வந்து கொலை செய்கிற முயற்சி நோக்கத்தோடு சிலர் நோட்டம் போட்டாங்க. அதாவது ஜூன் மாதம் பத்தாம் தேதி காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். ஒரு ஆறு ஏழு பேர் வந்து என்னை எங்கள் என்னை நாங்கள் இருக்கக்கூடிய அலுவலகத்தை சுற்றி நோட்டம் போட்டாங்க. அவங்கள மறித்து கேட்குறப்ப சரியான பதில் சொல்லாமல் நழுவி போயிட்டாங்க. அதே நாள் மதியானம் மூணு மணிக்கு ஒரு எட்டு பேர் வந்து ஒரு திமுக கொடி கட்டிய காரில் வந்து இந்த மாதிரி எங்களை நோட்டம் போட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இதுதான் அவர் கொடுத்த ஒரு விஷயம், பரபரப்பான ஒரு செய்தி. விஜயை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவர் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கியிருக்கிறாரு. தலைவரே பா தலைவர் துணை ராணுவத்தோட பாதுகாப்பு இருக்காரு. நம்ம தமிழ்நாடு போலீஸ் பாதுகாப்புலையா இருக்கலாமா அப்படின்னு ஒரு நினைச்சிருக்கிறாரா என்னங்கிறது தெரியல. ரெண்டாவது, இன்னைக்கு தெரு தெருவுக்கு ஒரு இன்ச்சு பை இன்ச்சு சிசிடிவியுடைய கண்காணிப்பு இருக்கு. இப்படித்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை ஆதீனம் சொன்னார், ஒரு கார்ல வந்து இடிக்க வந்தாங்க, தாடி தொப்பியில வச்சிருந்தாங்கன்னாரு. அடுத்த நாளே போலீஸ் தரப்புல இருந்து இந்த வீடியோ எடுத்து போட்டாங்க, அது மாதிரி இல்லைன்னு. அப்ப இவர் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கும் உடனே ஒரு ரெண்டு மூணு நாள்ல போலீஸ் தரப்புல இருந்து வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அந்த சொன்ன டயத்துக்கு சொன்ன நாள்ல யார் வந்துட்டு போயிருக்கிறாங்க என்னங்கிறத எடுத்து போட்டுருவாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது விசாரணையில தான் தெரிய வரும். அப்ப இது என்னன்னா, ஒரு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாரா, இல்லை தனக்கும் தன் தலைவர் மாதிரி போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறாராங்கிறது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. ரெண்டாவது, ஒருத்தரை தாக்க வர்றவர் கட்சி கொடியோடையா வருவாரு,
ம் நான் இந்த கட்சிக்காரன், உன்னை தாக்க போறேன், என் கட்சி இங்க யார் படம் இருக்குன்னு பாத்துக்க, ஆ என்ன கட்சி,
அந்த கட்சி தான் ஆ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாம் சந்தேகமா இருக்கா இல்லையா அவருக்கு? அப்போ
வர்றவன் மர்ம நபராக தானே வருவான், மர்ம நபர் அப்படிங்கிற மாதிரி தானே இருப்பான்.
மர்ம நபர் வருவான். இவர் அது வந்து இவர் மறிச்சு கேட்டேன்றாரு. அப்ப நீங்க ஏன் அவரை அவனை பிடிச்சி போலீஸ் கொடுக்கல?
ஓ, இவர் மறிச்சே கேட்டிருக்காரு.
இவர் இல்லை, இவர் சம்பந்தப்பட்ட ஆட்களை வந்து நீங்க எதுக்கு வந்து என்ன என்கொயரி பண்ணிட்டு இருக்கப்ப அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறாரு. ஏன் அவங்கள வந்து சம்பந்தப்பட்ட ஆட்டோ காலையில வந்தவங்க யாரு மர்ம நபர்களாம், மத்தியானம் ஒரு திமுக கொடியை கட்டின கார்ல ஒரு எட்டு பேர் வந்தாங்கன்றாரு.
இல்ல என்ன கட்சி கொடியோட வந்தாங்களா? ஆ இல்ல, இவரு எங்க வீட்டை கிராஸ் பண்ணி ஒரு கார் போகுதுன்னா என்னை நோட்டமிடவோ கொலை செய்யவோ வருதுங்கிற முடிவை நான் எப்படி எடுக்கிறேங்கிறேன். அவர் எப்படி எடுத்தாரு?
அவருக்கு ஒரு சந்தேகம் வருது.
இப்போ உங்க வீடு இருக்கு, இப்போ நானே ஒரு காரை வச்சுட்டு நாலஞ்சு தடவை போறேன், உடனே ஜீவா என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறாருன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இப்ப நீங்களும் நானும் ரோட்ல டீ கடையில டீ குடிச்சிட்டு இருப்போம்.
ஆமா
அவர் ரோட்ல நின்னாரு, அவர் எதுக்கு இது பண்ண போற ரோட்ல நிற்க போறாரு?
ஆ
அவரு இப்போ செக்யூரிட்டியோட ஆபீஸ் பாதுகாப்போட சிசிடிவி பாதுகாப்போட இருக்க போறாரு.
ஆமா, அது நல்லா பெரிய ஆஃபீஸ் போல, அது நல்லா.
ஆமா, அப்படிங்கும்போது யாரும் அவரை வந்து நோட்டமிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
ம்
இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
ம்
இப்போ நீங்க அவர் சொல்ற நேரத்துல பக்கத்து அவருடைய ஆபீஸ் இருக்க சிசிடிவியா இருக்கட்டும், அவர் ஆபீஸ் சுத்தி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜா எடுத்தா தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, கார் திமுக கொடி கட்டிய காரில் வந்தார்கள் அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
அப்படி சொல்றாரு.
அப்படி திமுக அதாவது தாக்க வர்றவர் வந்து மூணு அடையாளம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெல்லாம் கொடுத்தா அடிக்க வருவாங்க.
ம் இல்ல, தாக்க வந்தனர், நோட்டமிட்டனர், என் உயிரை என்னை உயிரை கொலை செய்ய வந்தனர்.
உயிருக்கு பாதுகாப்பு இல்லை,
இல்ல, இப்படியெல்லாம் சொல்றதுக்கான முகாந்திரம் என்னன்னு கேட்கிறேன். அவர் அவருக்கு கொடுக்க உரிமை உண்டு. நம்ம உலகத்துல எல்லா உயிரும்.
சந்தேகம் இருக்கு அவருக்கு.
ஆமா ஐயா, இப்ப எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, நான் எனக்கு உரிமை உண்டு, உங்களுக்கு உரிமை உண்டு, நம்ம எல்லாருக்குமே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண நம்ம நாட்டோட குடிமகன். அதை நான் கேட்கிறேன். நான் கேட்க விரும்புறது என்ன என்ன பேசிஸ் இருக்கு. இப்ப நான் கூட போய் திடீர்னு சொல்லலாம், எங்க வீட்டுக்கு திடீர்னு சுபேர் வந்தாருங்க, என்னை தாக்க வந்தாருங்கன்னா போலீஸ்காரங்க அவர் வர்றவர் ஏன் உன்னை தாக்கணும், என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அந்த அடிப்படையில் நான் கேட்கிறேன்.
இல்ல அவருக்கு அவர் திமுக எதிர்த்து இப்ப பயங்கரமா களமா களம் பண்ணிட்டு இருக்காரு.
எ எது ஆமா சரி சரி
அப்ப திமுகவை பிடிக்காத திமுகவினுடைய அனுதாபிகள் ஏன்னா இது அதான் அதான் நோக்கம். இவர் சொல்ல வர்றது என்னன்னா, திமுக ஆதரவாளர்கள் திமுக நேரம் என்னை மிரட்டுவதற்காக, என்னை பயம் காட்டுவதற்காக, நான் ஆக்டிவா இருக்கிற தாவேக்காவில் என்னை வந்து அச்சுறுத்துவதற்காக இந்த மாதிரி செய்யறாங்க, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுன்னு கேட்கிறாரு.
ஓகே ஓகே. திமுக என்னைய எதிரியா பாக்குது. ம்
அதுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காவே திமுக கொடி கட்டின கார்லயே வந்தாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாரு.
ம் ம்
அப்படி சொன்னாலும் இவர் தாக்கம் வந்திருந்தாலும் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூட அடிக்க வர்றவன் தாக்க வர்றவன் ரேஷன் கார்டு ஆதார் கார்டுலாம் கொண்டா வருவாங்க, அது அது கேட்கறது இல்லை.
ம்
அப்படிங்கும் போது இவர் சொல்றதுல நிறைய சந்தே
இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சியை நோக்கி இது திசை திரும்பட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கட்சி நினைக்கட்டும்னு பண்றவங்க அப்படி பண்ணலாம்.
இல்ல அவர் தான் ஒரு ஒரு ஒன்று எனக்கு நமக்கு தவிர சந்தேகங்கள்னா இது நிறைய அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாரா, திமுக மீது பழி போடுவதற்காக பண்றாரா?
ம்
அப்படி பண்ற பண்ணக்கூடியவங்க திமுக கொடியை கட்டிட்டு வந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் சந்தேகமா இருக்கு. இதெல்லாம் விசாரணைகள்ல தெரிய வரும்.
ம் ம் ஸோ விசாரிச்சாதான் இந்த உண்மைகள்லாம் தெரிய வரும், என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல. இது இது திமுக கொடி கட்டிய விஷயம் வரப்ப திமுக தரப்புல இருந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா?
திமுக தரப்பு போலீஸ் தரப்பு விசாரிக்க போகுது உங்களுக்கு. திமுக எப்படி சொல்லுவாங்க, அவர் சொன்னது சம்பந்தப்பட்ட ஆட்களை சொல்லியிருந்தா கூட திமுக விசாரிக்கும், நடவடிக்கை எடுப்பாங்க. யாரோ சரி திமுக வேண்டாத ஆள் ஆளா கூட திமுக கொடியை கட்டி திமுக கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆள்களா இருந்தாங்கன்னா என்ன செய்வீங்க? யாருனே தெரியாது. போலீஸ் விசாரணையில தான் தெரியும் உண்மையிலேயே வந்து இது திமுக கொடி கட்டிட்டு வந்திருக்காங்களா, வேற யாரும் திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காக திமுக பேரை பயன்படுத்துறாங்களா, உண்மையிலே திமுக நிர்வாகிகளா, உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் தரப்பின் விசாரணையில தான் தெரியும். டிசிஜி ரிப்போர்ட் தான் தெரியுது. எனக்கு இவருக்கு பாதுகாப்பு கொடுக்குன்றாரு. இப்போ அங்கதான் சந்தேகம் நிறைய வருது. தலைவர் ஜ ஒய்பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்டார், நம்ம தமிழ்நாடு போலீஸ் பாதுகாப்பாக வாங்கிக்கிறோம், நம்மளும் கெத்தா போலீஸ் பாதுகாப்போட இருப்போம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அது பெரிய தான் காசுல தானே சூனியம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது, போலீஸ் பாதுகாப்பு வாங்கிக்கிறது.
ம் ம். அப்படியா?
ஆமா ஆமா, நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு ரெக்கார்ட்ல அது, நீங்க ஃப்ரீயாவே இருக்க முடியாது.
ம் ம்.
விஜய்க்கு கொடுத்த ஒய்பிரிவு பாதுகாப்பை என்ன சொல்றாங்க அப்படின்னு விஜய் பக்கத்துல இப்ப விஜய் கொடுத்த ஒய்பிரிவு பாதுகாப்பை என்ன சொல்றாங்கன்னா, விஜயை கண்காணிப்பதற்காக போடப்பட்டதுதான் அப்படிங்கிறாங்க.
ஓ, பிஜேபி வச்ச பிரிவு.
ஆமா, வச்ச செக்கு தான். விஜய் எதுவுமே செய்ய முடியாது. யார் வர்றாங்க, யார் போறாங்க, எத்தனை மணிக்கு வர்றாங்க, ஒரு நபர் எத்தனை மணிக்கு சந்திச்சுட்டு எத்தனை மணிக்கு போறாருங்கிற முதற்கொண்டு அவங்க வந்து நோட்டீஸ் டெய்லி டெய்லி அப்டேட் கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க முழுவதுமாக அவங்களுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வந்துட்டாரு.
ஓ ஓ.
ஏற்கனவே அவர் அவர் ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
யார் வர்றா, யார் போறா, எந்த பார்ட்டிக்கு போறாரு, எங்க வர்றாரு, எங்க போய் கேக் வெட்டுறாரு, அவங்க வீட்டில் யார் இருக்கிறாங்க, இவர் எங்க சாப்பிட்றாரு, எல்லாத்தையுமே அவங்க மானிட்டரிங் பண்றாங்க. ஏறக்குறைய வந்து அவரை வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல எடுத்த மாதிரி தான்.
ம்
அப்படிங்கும்போது அதையே வந்து அந்த மாதிரியான வேலை. அப்போ தமிழ்நாடு போலீஸ் பாதுகாப்பு கேட்டிங்கன்னா இவரை ஏறக்குறைய அதை வாட்ச் பண்ற மாதிரியான விஷயம் தான் அது வரும்.
ம்
எல்லாத்துக்குமே அப்படிதான், இவருக்கு மட்டும் கிடையாது. அந்த ரூல்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
ம்.
அப்போ அதுவே வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஆளை பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்?
நாளைக்கு பிஜேபியோட அலைன்ஸ் வைக்க போறாருன்னா முதல்ல தமிழ்நாடு போலீஸ் தெரிஞ்சிடும்.
முதல்ல அவருக்கு தான் தெரியும். போட்டதே பிஜேபி கவர்மெண்ட் தானே, அதை நீங்க என்ன அலைன்ஸ் வைக்க போறீங்களா?
ஆ ஆ
போட்டதே பிஜேபி கவர்மெண்ட் தானே. எத்தனையோ தமிழ்நாட்டில் அரசியல்வாதி இருக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் களத்துல இறங்கி இன்னும் வேகமா ஒரு நாளைக்கு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டு இருக்காங்க. இப்போ போராட்ட களம் ஆர்ப்பாட்ட களம்னு இருக்கிறாரு. அவருக்கெல்லாம் வந்து இந்த ஓய்வு பாதுகாப்பு கேட்கல, கொடுக்கவும் இல்லை. எத்தனையோ தமிழ்நாட்டில் கட்சி தலைவர் இருக்கிறாங்க, யாரும் கேட்கல. விஜய்க்கு மட்டும் களத்துக்கே வராத விஜய்க்கு ஏன் யார் நீங்க ஓய்வு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னு தானே எல்லாருடைய ஆச்சரியம்.
ம்
ஆளே இல்லாத கடைக்கையே அட்டி யாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் களத்துக்கு வராத ஒரு தலைவருக்கு, களத்துக்கு வராத ஒரு கட்சிக்கு ஒரு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க.
ம் ம்.
விஜயினுடைய அந்த அரசியலே வந்து சமீப காலமா வந்து பெரிய விமர்சனம் ஆகிட்டே போகுது. அதாவது இப்ப சமீபத்துல விலைய நிர்வாகிகள் சில பேர் சொல்ற குற்றச்சாட்டுகளை பார்க்குறப்ப ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கு. அதாவது ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்களா டெபாசிட்.
ஏ அப்பா, விஜயா டெபாசிட் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாதான் எம்எல்ஏ.
ஒரு எம்எல்ஏ தொகுதியில விஜய் விஜய் கட்சியில ரெண்டு கோடி ரூபா நீ கொடுத்தா தான் நீ அந்த தொகுதியினுடைய கேண்டிடேட்டு.
ம்
அப்படின்னு ஆரம்பத்துல சில பேர் கொடுத்துருக்குறாங்கன்ற தகவல்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆரம்பத்துல இவர் அதிமுக அலையன்ஸ் வைப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில A D M K alliance, A D M K P T K T V K alliance வைப்பாங்கன்னு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க.
டிஎம்கே அலைன்ஸ் வைப்பாரு, ஏடிஎம்கே அலைன்ஸ் என்ன ஆ
மற்றபடி இப்போ வரைக்கும் கட்சியிலேருந்து எந்த கட்சியிலேருந்து அவுட்டிங் அவுட்டிங் கிடையாது, ஒன்லி இன்கமிங் தான் இருக்கு, அவுட் கோயிங் எதுவும் கிடையாது. கட்சியிலேருந்து யாருக்கும் எந்த பைசாவும் கொடுக்கறதில்ல, கொடுக்குற மட்டும்தான் அங்கே வேலையா இருக்கு, உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாரு போல.
பணம் மட்டும் தான் கொடுக்கறது மட்டும் தான், ஒன் வே தான்.
பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, பேக்கப் வந்து ஆதவ் அர்ஜுனா தான் பேக்கப் பண்றாரு, ஃபுல்லா பேக்கப் பண்றாரு, ஃபினான்சியலா பேக்கப் பண்றாருங்கிறாங்க.
ஃபுல்லா.
அடுத்த கட்டமா போஸ்டிங்க்கு காசு வாங்குறாங்க ஒன்றிய செயலாளருக்கு.
அது நிறைய வீடியோ வந்தது. ஓ, யாரோ ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்கான், நான் கட்சிக்காக உழைச்சேன், போஸ்ட் கொடுத்தேன்.
இல்ல இல்ல கட்சியில இருந்த ஒரு முக்கிய நிர்வாகி வெளியில வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அவர் வந்து சமீப காலமா அவர் நடக்கக்கூடிய ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ இருந்தவர். அவரும் சொல்றாரு, ஒரு வட்ட செயலாளருக்கு அஞ்சு லட்சம் ரூபா, பத்து பகுதி செயலாளருக்கு வந்து பத்து லட்சம் ரூபா அப்படின்னு ரேட் வச்சிருக்காங்க.
ஏப்பா ஆ
அதை கொடுத்து தான் அந்த கட்சியில பதவி வாங்க முடியும். எம்எல்ஏ சீட் நிற்க ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் போகுது.
ரெண்டு ம்
அங்கே ஒரு பெரிய கட்டமைப்பே இல்லை. கம்பெனி விஜயே வந்து ரொம்ப சோர்ந்து போய் தான் இருக்காரு. மாசத்துக்கு ஒரு நிகழ்ச்சி அப்படின்ற ஒரு ஒரு கேம்பெயின் மாதிரி நடத்துறாங்க.
ம்
அப்படிதான் கட்சி இருக்கு. அந்த கட்சியில ஒரு நிர்வாகியா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சொன்ன குற்றச்சாட்டு தான் இப்போ ஒரு நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கு அதுல.
ம் ம் அந்த மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்கு இப்போ கட்சி இப்போ நிர்வாகம்னு. ஆனால் இப்போ ஒய் அந்த ஒய் பிரிவு கொடுத்தது மூலமாக பாஜக நேரடியாக விஜயை கண்காணிக்குது. எங்கே போறாரு, என்ன பண்றாரு.
ஆமா, அப்படித்தான்.
அப்போ பிஜேபி அவர் விமர்சித்து பேசுறதே இல்லை, ஏடிஎம்கே விமர்சிக்கிறது இல்லை.
ஆமா, எப்படி பேசுவாரு? வாசப்படியில அந்த பாதுகாப்பு வச்சுக்கிட்டு எப்படி பேசுவாரு அவரு?
ஆ ஆ ஆ
நீங்க முழுவதுமாக அந்த ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிறது அவங்கள மானிட்டரிங் தான். யார் வர்றா, யார் போறா, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா, எத்தனை மணி எல்லாமே அவங்களுக்கு ரெக்கார்டா வந்து போயிட்டே இருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எல்லாம் பெருசாக அவரால் நடத்த முடியாது.
ம்
அதிமுக டிவிக்கே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமியும் இவரும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசி கூட்டணி ஆல்மோஸ்ட் அவங்க ஃபைனல் பண்ற ஸ்டேஜ்லாம் இருந்தாங்க. இது தெரிஞ்சு போய் தான் வேக வேகமாக வந்து டெல்லியிலேருந்து வந்து அதிமுக பாஜக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ம்
எடப்பாடி ஒரு ட்ராக் போட்டார். எடப்பாடி பிஜேபி இல்லாம எடப்பாடி போட்ட ட்ராக்குக்கு தான் செங்கோட்டையனை வச்சு ஒரு செக்கு.
பிஜேபி இல்லாம
செங்கோட்டையன் அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தையே கிடையாது. பார்த்தீங்களா?
ஆமா, இடையில அந்த இந்த திட்டம் அத்திக்கடவு, அதுல ஏதோ எடப்பாடியில எடப்பாடி படம், எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம் இல்லாம இருக்குன்னு பிரச்சனை.
அவிநாசி திட்டத்துக்கு கூப்பிடல இல்ல அப்படின்றதுனால கோச்சிட்டு வெளியே வந்தாரு. அது கோச்சிட்டு வெளியே வந்து எங்க போனாரு? நேரா டெல்லிக்கு போனாரு.
ஆ
உங்க கட்சி பிரச்சனைக்கு நீங்க ஏன் டெல்லிக்கு போறீங்க?
இல்லை, ஓனர் அங்கதான் இருக்காங்கிற மாதிரி.
கரெக்டா தெரிஞ்ச ஆளா இருக்காரு அவர், சீனியர் நிர்வாகி.
ஆ இது மட்டும் இல்லைங்க, தீபான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியுமா?
ஜாதிபா, ஜெயதீபா, பாவம் ஜாதிபான்னு ஒரு ரைட்டர் இருக்காங்க.
ஜெய தீபாவா? ஜெய தீபா. ஆமா, ஜெய தீபா ஒரு முறை அந்த போயஸ் தோட்டத்துக்குள்ள என்னை விட மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் சொல்லி சண்டை போட்டப்ப இது குறித்து நான் மோடிட்ட பேச போறேன்னு சொன்னாங்க.
ஆமா,
உடனே கீழே போட்டாங்க, ஓ ஓனர் யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
எல்லாருக்குமே தெரியும், தொண்டர்களுக்கு தான் தெரியல.
தோட்டத்துக்குள்ள விட மாட்டேன்னு அடிச்சாங்க தெரியுமா? அவங்க அவங்க ஹஸ்பண்டை அடிச்சு வெளியே தள்ளினாங்கல்ல. ஒரு ஒரு நான் சொல்றது ஒரு ஏதோ அதான்
அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, மாதவன் ஹஸ்பண்ட் மாதவனுக்கும் கார்த்திக்கும் பிரச்சனை ஏழு வருஷம் இருக்கும்.
ஏதோ ஏதோ பிரச்சனையாகி நான் சொல்றேன் அஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குமா, ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அந்த பரிதாபங்கள் கோபி கூட அதே மாதிரி பண்ணி காமிச்சாப்ல, இந்த தீபா மாதிரியே பண்ணி பயங்கர வைரலாச்சு.
ஆமா,
அப்ப அவங்க ஊரே வந்து இதுக்கு ஒரு மீம் கண்டென்ட் மாதிரி பார்த்தாங்க. அப்ப கூட அவங்க தெளிவா வார்த்தை சொன்னாங்க, நான் பிரதமர்கிட்ட இதை குறித்து பேசுவேன் அப்படின்னாங்க. அப்ப எல்லாரும் கேட்டாங்க.
தப்பி தவறி க அதிமுக தலை பொதுச் செயலாளர்கிட்ட பேசுறேன்னு சொல்லல அவங்க.
ஆமா ஆமா
இப்ப அந்த செங்கோட்டையனை வைத்து எடப்பாடிக்கு ஒரு செக் வச்சாங்க. அப்ப செங்கோட்டையன் அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோ வைக்கல அப்படின்னு கோச்சிட்டு எங்க போனாரு? டெல்லிக்கு போறாரு.
டெல்லிக்கு தான் போறேன்.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு வைக்கிறாங்க. செங்கோட்டையன் வச்சு நீ போனீங்கன்னா செங்கோட்டையன் தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு கட்சியை விட்டு தூக்கிடுவோம், ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்குங்கிற ஒரு மிரட்டல். அப்பதான் வந்து என்ன பண்றாரு, அப்பதான் மும்முரமா வந்து டிவிகேவும் அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. நம்ம கூட அதை பத்தி பேச்சுவார்த்தை நினைக்கிறேன்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் பேசணும். பேச்சுவார்த்தை நடந்துச்சு, வீடியோ காலில் பேசியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் கூட்டணி கன்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது வந்து டெல்லிக்கு தெரிஞ்சுதான் டெல்லியிலேருந்து வேகமாக வந்து அந்த கூட்டணியை ஃபைனல் பண்ணாங்க. இப்போ அப்போ வந்து என்னன்னா அதிமுக டிவிகே கூட்டணினா டிமாண்ட்ல போயிட்டு இருந்துச்சு எம்எல்ஏ சீட்டு.
ம் ம்
ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் மேலே வந்து அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க பல பேர்.
ம் ம்
அவங்களுக்கு வந்த வந்த நிர்வாகிகளே சொல்றாங்க, எல்லா போஸ்டிங்குமே காசு, ஒன்றும் தேர்தலை சந்திக்காத எந்த பதவிக்கும் வராத ஒரு கட்சியில போஸ்டிங் இந்த அளவுக்கு இது பண்றப்ப இவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்படி ஒரு கட்சி இருக்குதா, இல்லை இவர் தொடர்வாரா, இல்லை வேற ஏதாவது பார்ட் டூ படங்கள் நடிக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். நம்ம சொல்லலை, அவரே சொல்றாரு.
மம்தா அவங்க பேர் நடிகை மமிதா பைஜு மலையாள நடிகைல்ல, ஹீரோயின்.
மம்தா பைஜு, மம்தா பைஜு படம் நான் அந்த ஜனநாயகன் படத்தினோட ஹீரோயின் அவர் சொல்லியிருக்காரு, கவலைப்படாதம்மா, இந்த எலெக்ஷன் முடிஞ்சவொடனே
அதான் அதான் ரிசல்ட் வரட்டுமா, அவருக்கு வந்துடலாம்.
நான் வந்துடுறேன், நீ தயாரா இருன்னு இருக்காப்ல, அடுத்த படத்துக்கு நீ தான் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அப்ப அப்ப விஜய்க்கு அந்த நிலைமைக்கு வந்துட்டார்.
அடுத்த படத்தையும் நான் ஏதாவது ஏற்பாடு பண்ண.
தேர்தல் முடிவுகள் நமக்கு சாதகமா இருக்காது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒன்றும் ஒன்றும் பல தொகுதிகளுக்கு பல இடங்களுக்கு மாவட்ட செயலாளர் போடலையாம், ஒன்றிய செயலாளர் போடலையாம், இவங்க இப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் போட போறாங்க.
ம் அதான் அவங்க பணம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே வெளியே யாருக்கு.
இரநூத்தி முப்பத்தி நாலுனா ரெண்டு கோடினா எவ்வளோ ஆயிடுச்சு உங்களுக்கு? இப்போ அறுநூறு கோடி ரூபாய், அறுநூறு கோடி ரூபா மேலே வந்துடும் நினைக்கிறேன்.
ஏப்பா.
ஒரு நானூற்றம்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டு கோடினா ஆமாம் ஐநூறு கோடி ரூபா கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். இதை வச்சு தான் தேர்தலை சந்திக்கலாங்கிற ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கார் போல.
ம்
இதுல வந்து அவர் நான் வந்து இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டு வந்தேன்னு பார்த்தா நீ ரெண்டு கோடி ரூபா வேட்பாளர்கிட்ட வாங்குற அளவுக்கு போயிருக்காங்க.
ம்
இதுதான் இந்த இந்த கட்சியில ஒரு நிர்வாகிக்கு கொலை மிரட்டல், என்ன தாக்க வர்றாங்க அப்படிங்கிற கொடுத்துருக்கிறாரு.
ம்
அவர் கொடுத்ததுலேயே நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கு. அது போலீஸ் விசாரணையில கண்டிப்பா தெரிய வரும்.
ம் கண்டிப்பாக இந்த விவகாரத்தை எப்படி அணுகணும், எப்படி இதை ஒரு பத்திரிகையாளராக பார்க்கணும், அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு என்ன, ஆதவ் அர்ஜுனானுடைய ஹிஸ்ட்ரி என்ன, வரலாறு என்ன, அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அவர் ஏற்படுத்திய சந்தேகங்களை எப்படி அணுகணும், இது என்ன மாதிரி விஷயங்களை அம்பலப்படுத்த போகுது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.